மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
சார் Rajagambeeran சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். விஜய் தற்போது வீடியோ வெளியிட்டிருக்கிறார். எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழித்து அவருடைய தரப்பு விளக்கத்தை கொடுத்து வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அதில் நேரடியாக தான் பழிவாங்கப்படுவதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். அந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை எங்களிடம் பகிருங்க சார்.
இந்த இரங்கல் அறிக்கை ஒருவேளை அவர் வெளியிட வேண்டும் என்று விரும்பி இருந்தால், இந்த காணொலியின் வழியாக பேச வேண்டும் என்று இருந்தால் அன்று இரவே அவர் பேசியிருக்க வேண்டும். அப்போது கூட அரசியலை கடந்து உயிர் பலி ஆனதற்கான அந்த கண்ணீரை வந்து காணிக்கையாக்குகிற விதமான உரையாடலைத்தான் அவர் நிகழ்த்தி இருக்க வேண்டும். அவர் எப்பொழுது வெளியில வர்றாருன்னா, நீதிமன்றம் வந்து தவெக நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்க துவங்கி விட்டார்கள், அவர்கள் சிறையில் அடைப்பதற்கு உத்தரவு போடுகிறார்கள். எனவே நடவடிக்கை, நீதிமன்ற நடவடிக்கை தொடங்கியதற்கு பின்பு நாங்கள் பழிவாங்கப்படுவோமோ அல்லது ஏதாவது வந்து இதற்கு வந்து தொடர்ந்து அச்சுறுத்தல் ஏற்படுகிறது, கைது செய்யப்படுவோமோ என்கிற அச்சுறுத்தல் நிகழ்கிற போது அதிலே இருந்து தப்பிக்கிற முகமாகத்தான் அவர் வெளியிலே வந்திருக்கிறார். இப்போது கூட அவர் வந்து நடந்த சம்பவம் வந்து ஒரு விபத்து, ஒரு விபரீதமாக நடந்து விட்டது, எதிர்பாராமல் நிகழ்ந்து விட்டது, அதற்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்கிற அந்த தொனியிலே பேசாமல் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை, சிஎம் சார் நீங்க வந்து ஏதாவது பழி வாங்கணும்னா என்னைய பழி வாங்குங்க, என்னைய சுத்தி இருக்கிறவங்களை பழி வாங்காதீங்கன்னு சொல்ற ஒரு சினிமா டயலாக் மாதிரியே பேசுறாரு. அப்ப அவர் கல யதார்த்தத்தை வந்து இந்த இந்த துயரத்தை உண்மையிலேயே உள்வாங்கி இருக்கிறாரா, இந்த வேதனையை உள்வாங்கி இருக்கிறாரா? இழந்த உயிர்களை மீட்பதற்கு எந்த அதிகார அமைப்புகளாலையும் முடியாது, எந்த அதிகாரத்தினாலையும் திரும்ப கொண்டு வர முடியாது. இவ்வளவு பெரிய தவறை செய்திருக்கிறோம், இவ்வளவு பெரிய அரசியல் தவறை செய்திருக்கிறோம் என்கிற குற்ற உணர்ச்சி சிறிது கூட இல்லாமல், தனக்காக உயிர் விட்டவர்களை பற்றி கூட கவலைப்படாமல், தன் மீது வழக்கு பாய்ந்து விடுமோ, தன்னை சார்ந்தவர்களுக்கு ஒரு முடக்கம் ஏற்பட்டு விடுமோ, அரசியல் ரீதியாக அடுத்த கட்ட பயணத்திற்கு இது தடையாகி விடுமோ என்கிற கவலை அவருடைய மனதிலே வந்து இழப்பை விடவும் அவருக்கு ஏதாவது நிகழ்ந்து விடுமோ என்கிற அச்சம்தான் இந்த உரையாடலிலே தெரிகிறது.
ம் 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 ம்
இது ஒரு சரியான போக்கு அல்ல. அவர் வந்து ஒரு பக்குவப்பட்ட தலைவராக இல்லை. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல தொண்ட, அதாவது அவருடைய ரசிகர்கள் வந்து அரசியல் படுத்தப்படவில்லை என்பதை விடவும் அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நடிகர் விஜயே அரசியல் படுத்தப்படவில்லை, அரசியல் பண்பாடு சார்ந்த அவரிடத்திலே எந்த விதமான தாக்கமும் தெரியவில்லை.
ம் ம்
ஒரு பக்குவமற்ற, முதிர்ச்சியற்ற, ஒரு மோசமான மனநிலையைத்தான் ஒரு இதில் வெளிப்படுத்தி இருக்கிறார்.
ஆனா பொதுவா ஒரு ஆட்சிக்கு எதிராக அரசியல் செய்யக்கூடிய எந்த கட்சியும் தன்னுடைய தவறுகளை ஒப்புக்கொண்டதாக எந்த சான்றுகளும் இல்லை இல்லை சார். அவங்க கவர்மெண்ட் சைடு சிக்கல்கள் இருந்திருக்கு, கவர்மெண்ட் சைடு எந்த ஏற்பாடும் செய்யவில்லை என்று சொல்வது வழக்கம் தானே. இதுல எந்த வித்தியாசமான ஒரு குற்றச்சாட்டை விஜய் சொல்லியிருக்கிறார்?
இல்ல, சா சாதாரண காலங்களிலே இருக்கக்கூடிய அரசியல், இப்ப கொரோனா பேரிடர் போன்ற நிகழ்வுகள் நடக்கிற போதெல்லாம் அதிகமாக யாரும் அரசியல் செய்வதற்கு முயற்சி செய்யவில்லை. ரொம்ப குறைவாக வந்து பெரும்பாலான பேர் வந்து அதை செய்ய மாட்டாங்க.
விபத்து காலங்கள்ல வந்து ரொம்ப பேரிடர் காலங்கள்ல, சுனாமி மாதிரியான இயற்கை பேரிடர் காலங்கள்ல பல இடங்கள்ல நம்ம பார்த்திருக்கிறோம். அந்த காலகட்டங்களிலே அரசியல் ரீதியாக குற்றச்சாட்டுக்களை சொல்வது என்பதை அவர்கள் வந்து தற்காலிகமாக தள்ளி வைப்பாங்க.
ம், ம், ம்.
உடனடியாக யாரும் அரசியல் குற்றச்சாட்டு சொல்ல மாட்டாங்க. ஆனா ஒரு மரணத்தினுடைய சுவடு மறைந்து அது வந்து அது மக்களுடைய மனதை விட்டு நீங்காமல் இருக்கும் போதே அரசியல் குற்றச்சாட்டு சொல்றாருங்கிறது ரொம்ப துயரமா இருக்கு. ஏன்னா ஒரு உயிர் வந்து உயிரினுடைய மதிப்பு என்னங்கிறத ரொம்ப யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது.
ம்.
உயிரின் மதிப்பை அவர் உணர் உணர்ந்திருக்கிறாரா விஜய் என்ற கேள்வி இருக்கிறது. அப்ப வந்து தனக்காக உயிரிழந்தவர்கள், தன்னுடைய முகம் பார்ப்பதற்காக முண்டி அடித்து மூச்சை விட்டவர்களுடைய மரணம் குறித்து அவருக்கு இருக்கிற துக்கத்தை விட தன்னை சார்ந்தவர்கள் மீது வழக்கு போட்டு தன்னையும் இந்த வழக்கிலே சிக்க வைத்து விடுவார்களோ என்கிற அச்சத்தின் வெளிப்பாடு அதிகமாக இருக்கிறது.
புரியுது சார்.
இது ஒரு சரியான போக்காக நான் கருதலாம். ஏன்னா கடந்த காலங்களில் அரசியல் தவறு செய்து விட்டேன், இது போன்ற பிழைகளை நான் செய்ய மாட்டேன் என்று பல தலைவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
எமர்ஜென்சியை அறிவித்தது நான் செய்த வரலாற்று பிழை என்று இந்திரா காந்தி சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
எத்தனையோ தவறுகள் திருத்தப்பட்டிருக்கிறதே.
ம்.
ஆடு கோழி வெட்டக்கூடாது மாதிரியான சட்டங்களை எல்லாம் போட்டுட்டு அது மக்கள் மன்றத்தில் எடுபடாமல் இருக்கிற போது அதையெல்லாம் வந்து திரும்ப பெற்றுக்கொண்ட நடைமுறைகள்லாம் இங்கே இருக்கிறது. எத்தனையோ தவறுகளை வந்து தங்களை திருத்திக் கொண்ட வாய்ப்பையெல்லாம் பெற்றிருக்கிறாங்களே.
ம்.
ஈழ அரசியலை மிக கடுமையாக தொடக்கத்திலே எதிர்த்த ஜெயலலிதா பின்னாளிலே ஈழத்தாய் என்று வர்ணிக்கப்படக்கூடிய அளவிற்கு தமிழ் தேசிய சக்திகளால் கொண்டாடப்படுகிற இடத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறார். எல்லாருமே அரசியல் பிழைகளை கடந்திருக்கிறாங்க.
ம்.
ஒரு விபத்து, ஒரு மரணம், ஒரு உயிரிழப்பு என்று வருகிற போது அங்கு குற்றச்சாட்டு சொல்வது என்பது சரியான போக்கு அல்ல.
ம்.
இது விஜயினுடைய மதிப்பு ஏற்கனவே பின்னடைவிலே தான் இருக்கிறது. தவெக மிகப்பெரிய வீழ்ச்சிக்கான தொடக்கத்திலே தான் இருக்கிறது.
ம்.
இவர் பேசியதன் மூலமாக அந்த பின்னடைவும் வீழ்ச்சி இன்னும் அதிகமாகும் நான் நம்புறேன்.
எங்கேயும் இந்த பிரச்சனை நடக்கல, கரூர்ல மட்டும் எப்படி நடக்குது அப்படின்னு கேட்பதன் மூலமாக என்ன தெரிவிக்க மூல முனைகிறது தவெக சார்?
இல்ல, அது திமுகவினுடைய ஒரு கோட்டையாக இருக்கிறது. செந்தில் பாலாஜி போன்ற அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்களுடைய வலிமை மிக்க பகுதியாக இருக்கிறது என்பதனால இந்த பழியை தூக்கி அவர்கள் மீது சாட்டி விடலாம் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. ஆனா நடந்தது வந்து திமுக கூட்டத்தில் அது நிகழவில்லையே. திமுக சார்ந்தவர்களுக்கு இதுல எந்த சாட்சியமுமே இல்லையே. அப்படி ஒரு சதி திட்டம் தீட்டினார்கள் என்று சொல்வதற்கான சாட்சியம் எங்குமே இல்லையே. நீங்க ஒவ்வொருத்தர் கையிலையும் வந்து இன்றைக்கு வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் போன்கள் இருக்கிற இந்த காலகட்டங்கள்ல சிறிய தவறு இருந்தால் கூட வந்து ஒரு பெரிய அளவிலே வந்து அதையெல்லாம் வந்து காட்சிப்படுத்த முடியுமே. பழைய காலம் மாதிரி இல்லையே.
ம்.
ஏதாவது கண் கண்காணாத இடத்துல நடந்த ஒரு தவறு என்றால் பரவாயில்ல. இருபத்தி ஏழாயிரம் பேர் கூடியிருந்த இடங்களில் எல்லார் கண்கள் முன்னாடியும் பசியோடும் தாகத்தோடும் வெயிலினுடைய தாக்கத்தோடும் வந்து மயங்கி விழுந்தவர்களை வந்து ஆம்புலன்ஸ் அள்ளி சென்று அவர்கள்லாம் உயிர் இழந்ததை அனைவருடைய சாட்சிக்கு முன்னாடி தானே நிகழ்ந்திருக்கிறது.
ம்.
எங்கோ கண்காணாத தூரத்துல யாரும் பார்க்காத இடத்தில் நடந்த தவறு இல்லையே. இதுல எப்படி நீங்க பழி சாட்டுவீங்க? இந்த பழியை எப்படி பொதுமக்கள் ஏற்றுக்கொள்வாங்க? பகுத்தறிவு உள்ளவர்கள், குறைந்தபட்ச அறிவுடையவர்கள் வந்து இதை எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? இதை எப்படி நம்புவீங்க சொல்லுங்க? உங்களால் உருவாக்கப்பட்ட கூட்டம். அப்ப நான் என்ன கேட்கிறேன், அவர் திரும்பி செல்லுகிற போது மட்டும் எப்படி விரைவாக செல்ல முடிகிறது அவரால்?
ம்.
அப்போது மட்டும் விஜய் செல்வா கலந்து விட்டாரா?
ஒவ்வொரு நிகழ்வை முடித்து விட்டு அவர் திரும்ப செல்லுகிற போது விமான நிலையத்துக்கு விரைவாக சென்று விட முடிகிறது. ஆனால் வருகை தருகிற போது மட்டுமே அவருக்கு பல மணி நேரம் வந்து கூட்ட நெரிசலிலே வந்து சிக்க வேண்டி இருக்கிறது என்றால் அந்த அந்த செயற்கையாக நீங்க கூட்டத்தை கூட்டினீர்கள் என்பது என்ன உண்மை? இப்ப அவரு நேற்று நீலாங்கரை இல்லத்திலே இருந்து பட்டினப்பாக்கம் இல்லத்துக்கு சென்றார் என்று ஒரு செய்தி போடுறாங்க.
ம்.
ஏன் நீலாங்கரையிலிருந்து பட்டினப்பாக்கம் வரைக்கும் கூட்டத்தை காணோம்? நீங்கள் ஏற்பாடு செய்யற கூட்டம் தானங்க இது, இயல்பான கூட்டம் இல்லையில. இந்த இடத்தில் வருகிறார், இந்த இடத்திலே பேசுகிறார், இதோ வருகிறார், அதோ வருகிறார் என்ற அறிவிப்பை நீங்கள் தொடர்ந்து நிகழ்த்தி நிகழ்த்தி நீங்கள் உருவாக்குறதானே. தொலைக்காட்சி நேரடிகளின் வழியாக ஒரு பில்டப்பை நீங்க தொடர்ந்து கொடுத்து கொடுத்து நீங்க ஒரு கூட்டத்தை உருவாக்குறது தானே.
ம்.
அப்ப இது இயல்பான ஒன்றிலே கிடையாது. இது வந்து இயற்கை பேரிடர் பத்தி நான் தொடக்கத்துல சொன்னேன். இது வந்து செயற்கை பேரிடர், நீங்களா உருவாக்கப்பட்டது தானே அது.
ம். ம்.
அதனால இதையெல்லாம் மக்கள் வந்து புரிந்து கொள்ளக்கூடிய இடத்துல இல்லைன்னு நீங்க மக்களை நினைத்தீர்கள்னா மக்கள் முட்டாள்கள் அல்ல.
ம்.
நீங்கள் இதை வந்து திமுக மீது பழிசாட்டி விடுவதன் மூலமாக நீங்கள் தப்பித்து விடலாம் என்று நினைத்தால் இந்த தவறுக்கு பொறுப்பேற்காத ஒற்றை காரணத்திற்காக விஜய் மக்களால் நிராகரிக்கப்படுவார்.
ம்.
அவருடைய பொது வாழ்க்கை மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறிடும்.
நன்றி சார், நன்றி சார், நன்றி சார், மிக்க நன்றி.
வணக்கம்.
Subscribe to One India and never miss an update.
Music. அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.